எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே உரித்தாக. அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இணை துணையற்றவன், ஏகன், சர்வ காரியத்தை செய்யும் சக்தியுடையவன். அந்த அல்லாஹ் தனித்தவன், அவன் தேவையற்றவன், அவன் யாரையும் பெற்றெடுத்தது கிடையாது, அவன் யாராலும் பெறப்பட்டவனும் அல்ல. வலம் யகுல் லஹு குஃபுவன் அஹத். அல்லாஹ்வுக்கு நிகராக யாருமே கிடையாது. ஸலாத்தும் சலாமும் கடைசி நபியாகிய முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை பின்பற்றிய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள் அனைவர்கள் மீதும் அல்லாஹ் தன்னுடைய மக்ஃபிரத்தை சொரிந்தருள்வானாக. புனித ஜும்மாவுக்கு சமம் கொடுத்திருக்கும் அல்லாஹ் நல்லடியார்களே, எல்லா நேரங்களிலும் அல்லாஹ்வை பயந்து வாழுமாறு, தக்வாவுடன் வாழும்படி முதலில் எனக்கும் பிறகு உங்களுக்கும் வசியத்தும் நசீஹத்தும் செய்து கொள்கிறேன். கண்ணியமிக்க அல்லாஹ் நல்லடியார்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கிழமைகளில் சிறந்த ஒரு நாளாக வெள்ளிக்கிழமை அல்லாஹ் இருக்கின்றார். சய்யிதுல் ஐயாம் யௌமுல் ஜும்ஆ, நாட்களின் தலையான நாள் தான் வெள்ளிக்கிழமை. இந்த வெள்ளிக்கிழமை சகோதரர்களே முஸ்லிம் சமூகத்துக்கு சிறப்பாக வழங்கப்பட்ட ஒரு நாள். இந்த நாளை பயன்படுத்தினால் முஸ்லிம்கள் சுவர்க்கத்தை நுழையக்கூடிய பாக்கியத்தை அடைந்து கொள்ள வேண்டும். சஹாபாக்களுடைய காலங்களிலும் அதற்கு பிற்பட்ட காலங்களிலும் இந்த வெள்ளிக்கிழமை சகோதரர்களே முதல் முதலாக ஜும்ஆ தொடங்கப்பட்டது மதீனாவிலே. மக்காவிலே ஜும்ஆ ஓதப்படவில்லை. ஏனென்றால் கூட்டாக ஓதுவதற்கு அங்கு அமைதி இல்லாத இடம் காணப்பட்டது. மதீனாவிலே ஜும்ஆ தொடங்கிய பொழுது சஹாபாக்கள் மதீனாவுடைய தூரங்களில் இருந்தெல்லாம் ஜும்ஆவுக்காக மஸ்ஜித் நபவிக்குத்தான் வருவார்கள். அந்த காலத்திலே அவாலி என்ற மதீனாவுடைய கிராமங்களில் எல்லாம் முஸ்லிம்கள் வாழ்ந்தார்கள். மிக தூரமான இடங்களிலிருந்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய ஜும்ஆவை கேட்பதற்காக முஸ்லிம்கள் வருவார்கள். ஜும்ஆ முடிந்ததற்கு பிறகு சொல்கிறார்கள், நாங்கள் வீடுகளுக்கு போய் சேரும் பொழுது மாலையாகிவிடும். நாங்கள் மதீனாவிலே ஜும்ஆ தொழுவோம், அங்கே சாப்பிட்டு விட்டுதான் நாங்கள் வருவோம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தூர தூரத்தில் இருந்த எல்லாரையும் ஒரே ஜும்ஆவுக்கு வர வைத்தார்.
முழு முஸ்லீம்களையும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய காலத்திலே ஜும்ஆ அரபியிலே நடக்கும். ஏன்? எல்லாருக்கும் அரபு தெரியும். எல்லாருக்குமே அரபு தெரியும் என்பதால் அரபியிலே நடக்கும். கண்ணியமிக்க சகோதரர்களே, அவரவர்கள் விளங்கக்கூடிய பாசைகளில் ஜும்ஆ கேட்க செல்ல வேண்டும். தனக்கு தெரியாத ஒரு பாசை ஜும்ஆ நடக்குது என்றால் அந்த இடத்திலே நீங்கள் போய் உட்கார்ந்திருந்து ஜும்ஆ கேட்பதை விட, அந்த ஜும்ஆ உங்களுடைய கல்புகளுக்கு இறங்குவதை விட எங்கு எந்த இடத்திலே விளங்கக்கூடிய ஜும்ஆக்கள் நடக்கிறதோ அங்கு செல்ல வேண்டும். என்றால் இந்த உயர்ந்த நாளை யார் அவமதிப்பார்களோ, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், யாருக்கு 3 ஜும்ஆக்கள் தவறிவிடுமோ, 3 ஜும்ஆக்கள் கலந்து கொள்ளும் பாக்கியம் கிடைக்கவில்லை, தன்னுடைய வேலை, பாடசாலை, ஏதாவது ஒரு தொழில் காரணம், அல்லாஹ் அவருடைய உள்ளத்தில் சீர் குத்தி விடுவான். நீங்க நல்லா பாருங்க, 3 ஜும்மா தொடர்ந்து நீங்க கடைசியா போறீங்க, ஜும்மா எல்லாம் கேட்கல, அதுக்கு பிறகு உங்களுக்கு ஜும்மா இன்ட்ரெஸ்டா இருக்க, பள்ளிக்கு போறவங்களுக்கு இன்ட்ரெஸ்டா வரல. ஏன்? அல்லாஹ் சீர் குத்திட்டான் உள்ளத்தில். 3 ஜும்மாக்கள் கலந்து கொள்ளவில்லை என்றால் அல்லாஹ் உள்ளத்தில் சீல் குத்தினால் என்ன அடையாளம்? ஒன்றுமே இறங்காது. மார்க்கத்துடைய எந்த விஷயமும் அவருக்கு இறங்காது, விளங்காது. என்ன சொன்னாலும் அடே நரகம் இருக்குதப்பா, அவர் சொல்லுவாரு போய் பார்ப்போம். கபருக்கு போகணுமப்பா, கபர்ல வாழணும், அதை போய் பார்ப்போமே. ஏன் ஒன்றுமே இறங்காது. அல்லாஹ் சீர் குத்தி விடுவார் என்று பார்க்கக்கூடிய ஒரு நோய் சகோதரர்களை, அதிகமான ஜும்ஆக்கள் தவறியதன் காரணமாக அதிகமான ஜும்ஆக்களுக்கு சமூகம் கொடுக்காத வந்திருக்கக்கூடிய நோய் என்ன தெரியுமா? அந்த நோய் உலகத்தில் ஒன்றுமே அடங்கு இல்லை. ஒரு முட்டை இருக்குது, ஒரு கோப்பை இருக்குது. அந்த முட்டிய கிளாஸ மற்ற பக்கம் புரட்டி வச்சு நீங்க பவுசர் கணக்கு தண்ணி ஊத்தினாலும் உள்ளுக்கு தண்ணி போகாது. ஏன் தண்ணி போகாது? ஏன்னா முட்டை மற்ற பக்கம், கிளாஸ் மற்ற பக்கம். அதை திருப்பி எடுத்தால்தான் உள்ளே நுழையும். கண்ணியமிக்க சகோதரர்களே, ஜும்ஆ வாழ்க்கையில் மிக முக்கியமானது. தொழுகை தவறினாலே சவுதி உலமாக்கள் மாத்திரமல்ல, பெரும்பெரும் உலமாக்களுடைய தீர்ப்பு என்ன தெரியுமா சகோதரர்களே? தொழாதவர்களை கஃன் செய்யக்கூடாது, தொழாதவர்களை குளிப்பாட்டக்கூடாது, தொழாதவர்களை முஸ்லீம்களுடைய கபிர்ஸ்தானில் அடக்கம் கூடாது.
அவர்களுக்கு தொழுவிக்க கூடாது, இதுதான் தீர்ப்பு. அதனால் மக்கள் மறைத்து வைத்தார்கள். இதை சொன்னால் எத்தனை முஸ்லிம்களை பிரித்து அனுப்பு. சகோதரர்களே, ஜும்ஆ தொழவில்லை, வேணுமென்று ஜும்ஆ தொழவில்லை. என்ன நிலைமை? என்ன நிலைமை? இந்த நாள் இருக்கிறது ஜும்ஆவுடைய நாள் மிக சிறப்பான நாள். இந்த வாழ்க்கையில பரக்கத் தேவையா? சந்தோஷம் தேவையா? அல்லாஹ் இடத்துல துஆ கபூல் செய்யப்படும். துஆ கபூல் செய்யப்படக்கூடிய நாள் வெள்ளிக்கிழமை. இந்த 7 நாட்களில் அல்லாஹ் ஒரு நாளை துஆ கபூல் செய்யப்படும் நாளாக ஆக்கியிருக்கிறார். அது வெள்ளிக்கிழமை தான். சகோதரர்களே, வெள்ளிக்கிழமை எப்ப தொடங்குது? மக்ரிபிலிருந்து இன்று மக்ரிப் வரை. நேற்று மக்ரிபிலிருந்து இன்று மக்ரிப் வரை வெள்ளிக்கிழமை. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நேற்று மக்ரிபிலிருந்து வியாழன் வெள்ளி வரை மக்ரிபுடைய தொழுகையில் குல் யா அய்யுஹல் காஃபிரூன் குல் ஹுவல்லாஹு அஹத் ஓதுவார்கள். இஷாவுடைய தொழுகையில் சூரத்துல் ஜும்ஆ, சூரா முனாஃபிகூன் ஓதுவார்கள். வெள்ளி சுபஹுடைய தொழுகையில உங்களுக்கு தெரியும், மிக நீண்ட சூரா வருகிறது. என்ன சூரா? சூரத்து சஜிதா, சூரத்து தஹர். நீங்க பார்த்திருப்பீங்க. அந்த சுபஹ்ல மட்டும்தான் சஜிதா இருக்கு. வெள்ளிக்கிழமை சகோதரர்களே, ஜும்ஆவுடைய தொழுகையில சப்பிஹிஸ்ம ஹல் அத்தாக்க ஓதுவாங்க. வெள்ளிக்கிழமைக்கு விசேஷமான சூறாதான் சூரத்துல் கஹ்ஃப் ஓதுவாங்க. எவ்வளவு குர்ஆன், இவ்வளவு சூறாக்களிலும் துஆக்கள் தான் இருக்கு. ஏதாவது துஆ கபூல் ஆயிட்டா, ஏதாவது துஆ கபூல் ஆயிட்டா வெள்ளிக்கிழமை எனக்கு பாவம் மன்னிக்கப்படும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மன் கஸ்ஸல வக்தஸல சொன்னாங்க, யார் குளித்து நேர காலத்தோட அத்தர் பூசி பள்ளிவாசலுக்கு வருவாரோ, ஜும்ஆ இருக்கக்கூடிய இடத்துக்கு வருவாரோ, பாவம் மன்னிக்கப்படும். என்ன மிக்க சகோதரர்களே, ஜும்ஆவுடைய தொழுகையில கலந்து கொண்டார் அல் ஜும்அத்து இலா ஜும்அத்தி கஃபாரத்துன் லிமா பைனஹுமா. சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஒரு ஜும்ஆவிலிருந்து மறு ஜும்ஆ வரைக்கும் உள்ள எல்லா பாவங்களும் மன்னிக்கப்பட்டு. அல்லாஹ் அந்த காலத்திலே சூரத்துல் ஜும்ஆவை இறக்கினார். وَإِذَا نُودِيَ لِلصَّلَاةِ مِنْ يَوْمِ الْجُمُعَةِ فَاسْعَوْا إِلَى ذِكْرِ اللَّهِ وَذَرُوا الْبَيْعَ ذَلِكُمْ خَيْرٌ لَكُمْ إِن كُنتُمْ تَعْلَمُونَ.
மக்களே, ஜும்மாவுக்காக அழைக்கப்பட்டால் எப்படி அல்லாஹ் சொல்ற? ஜும்மாவுக்காக அழைப்பு வரும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் ஜும்மா. ஆனா உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு வச்சார். இப்ப நாங்க எத்தனை சொன்னோம்? ரெண்டு அலாரம் இல்லையா? எனக்கு தெரியுமா முதல் அலாரம் வச்சாங்க. இப்ப உண்மையிலே அதான் எந்த அலாரம் தெரியுமா? இமாம் மிம்பர்ல வந்ததுக்கு சொல்றாங்க அதான். அது சொல்றது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல அந்த அலாரம் இருக்கிறது. உஸ்மான் ரலியல்லாஹு காலத்துல பார்த்தாங்க, அந்த அலாரம் சொன்னதோட குத்பா ஆரம்பிச்சிருந்தாங்க. அதை கேட்டு மக்கள் வருவாரு. பார்த்தா மக்கள் நேரத்தோட பள்ளிவாசலுக்கு எடுக்கும். அப்ப முதல் அலாரம் உருவாக்கப்பட்டது. ஏன்னா அல்லாஹ் சொல்றாங்க, மிக ஸ்ட்ரிக்டான கட்டளை. இதா நூதிய லிஸ்ஸலாத்தி மின் யௌமில் ஜும்ஆ, ஜும்ஆவுடைய நாளில் அழைக்கப்பட்டால் அல்லாஹ் சொல்லி என்ன சொல்றான்? ஃபஸ்அவு இலா திக்ரில்லாஹ், அல்லாஹ்வுடைய திக்ரின் பக்கம் விரைந்து வாருங்கள், நடந்து வராதீங்க. அவசரமா வந்துடும். அதோட வியாபாரங்கள் விட்டு ஜும்மாவுடைய நேரம் சகோதரர்களே, வியாபாரம் செய்வது ஹராம், படிப்பது ஹராம், தொழில் செய்வது ஹராம். தொழில் செஞ்சு ஒரு நேரம் தடை மாட்டி முசாஃபிர் அந்த நேரத்தில் படிச்சு வந்து எனக்கு தெரியும், ரெண்டு ஜும்மா, மூணு ஜும்மா, செகண்ட் ஜும்மா, தேர்ட் ஜும்மா, இது உருவாக்குறது. இது உருவாக்குறது காரணம் யூகே இருந்தார். இது உருவாக்குறது கொரோனாக்கு பிறகு உருவாக்கப்பட்ட ஒரு பித்அத். செகண்ட் ஜும்மா, தேர்ட் ஜும்மா, ஃபோர்த் ஜும்மா எல்லாம் இருக்கு, அசர் ஜும்மா எல்லாம் இருக்கு. ஏன் ஜும்மா? அவங்களோட வேலையை கவனிச்சு ஜும்மா தேடி பார்க்கணும். இந்த இருக்கிறார்கள் இல்லை, எல்லாமே சரியா இஸ்லாத்தை சரியாக சொல்லித் தரோம். அல்லாஹ்வுடைய கடமை. ஜும்மா ஒன்றுதான். ஜும்மா பரக்கத்தான நாள். முதல் நேரத்திலே உட்கார்ந்து ஏன் ஹதீஸ்ல வந்திருக்கிறது, இமாம் மிம்பர்ல ஏறுவதற்கு முன்னால் உட்கார்ந்துரும். ஒரு ஒட்டகம் சதக்கா கொடுத்த முன்னாடி வெள்ளிக்கிழமை நேரத்தோட பள்ளிவாசலுக்கு வந்தார். கொஞ்சம் பிந்தி வந்தீங்க, ஒரு மாடு சதக்கா கொடுத்த நன்மை. அதே கொஞ்சம் பிந்தி வந்தீங்க, ஒரு ஆடு சதக்கா கொடுத்த நன்மை. அதை விட கொஞ்சம் பிந்தி வந்தீங்க, ஒரு கோழி சதக்கா கொடுத்த நன்மை. அதை விட பிந்தி வந்தீங்க, ஒரு முட்டை சதக்கா கொடுத்தாரு. இமாம் மிம்பர்ல ஏறினதோட மலக்குகள் எல்லாத்தையும் மூடிட்டு உட்கார்ந்துருவா குத்துபா. அந்த ஒரு விசேடமான குத்துபாவை குர்ஆன் என்ன சொல்லுது? ஃபஸ்அலு இலா திக்ரில்லாஹ். அல்லாஹ்வுடைய திக்ரின் பக்கம் வேகமாக வா. வியாபாரத்தை விட்டு இவ கேட்பாங்க, இப்ப முஸ்லீம்கள் கடையில காபிர்கள் வேலை செய்யறாரு, அவங்க ஆபீஸ்ல காபிர், ஆபீஸ் ஆபீஸ் காபிரை வச்சு வியாபாரம் பண்ணுவாங்க இல்ல. அல்லாஹ் சொன்னா கேளு. சனிக்கிழமை எல்லாம் மீன் பிடிக்க வேணாண்டான் யகூதிகளுக்கு. சனிக்கிழமை எல்லாம் மீன் பிடிக்க வேணாண்டார். என்ன சொன்னாங்க தெரியுமா? மூளையை பாவிச்சு சனிக்கிழமை மெல்ல வலையை காட்டி வச்சுட்டார். மீன் பத்திரிகை இருக்கிறாங்க போய் அல்லாஹ் என்ன செஞ்சான் தெரியுமா? அவங்கள குழந்தையோட அல்லாஹ் மாத்திட்டான். அல்லாஹ் வேணாம் என்ற சகோதரர்களை வாடா பரக்கத்து. என்னோட வாழ்க்கையில பழகிக்கொள்ளணும், பிள்ளைகளுக்கு பழக்கணும், மனைவி மக்களுக்கு பழக்கணும். வெள்ளிக்கிழமை ஒரு சிறப்பான நாள். வெள்ளிக்கிழமை ஒரு பெருநாள். எவ்வளவு தொழில் செஞ்சுட்டோம் அல்ஹம்துலில்லாஹ். வெள்ளிக்கிழமை மட்டும் குடும்பங்களாக இருந்தா எமது நாடுகள்ல பொறுத்த எங்க பொறுத்தவரை குடும்பங்களாக போய் பயான்கள் கேட்கிறதான் ஆக சிறப்பு. பிள்ளைகளை கூட்டிட்டு வந்து உட்கார வச்சு கேட்கட்டும் அவங்க நல்லதுகளை. அல்லாஹ் சொல்றேன், ذَلِكُمْ خَيْرٌ لَكُمْ إِن كُنتُمْ تَعْلَمُونَ. நீங்கள் அறிவுடையவர்களாக இருந்தால் அதுதான் உங்களுக்கு சிறந்தது. فَإِذَا قُضِيَتِ الصَّلَاةُ، தொழுகை முடிஞ்சா என்ன செய்யுங்க? فَانتَشِرُوا فِي الْأَرْضِ وَابْتَغُوا مِنْ فَضْلِ اللَّهِ. அல்லாஹ் தொழுகை முடிஞ்சதுக்கு பிறகு உட்கார்ந்து தேவையில்லை. அதுக்கு பிறகு சம்பாதிங்க. கண்ணியமிக்க சகோதரர்களே, ஆகவே எவ்வளவு சிறப்பான நாள் தெரியுமா இது? அடுத்தது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், வெள்ளிக்கிழமை ஒரு நேரம் ஒன்று இருக்கு, நீங்க என்ன துஆ கேட்டாலும் கபூலாகும். என்ன துஆ கேட்டாலும் நீங்க நாங்க எத்தனை பேர் ஹஜ்ஜிக்கு போகும்போது உம்ராவுக்கு போகும்போது துஆ செய்யுங்கன்னு சொல்லி அனுப்புறோமா? அல்லாஹ் எங்களுக்கு ஒரு பாக்கியத்தை தந்திருக்கிறார் இந்த வெள்ளிக்கிழமை. இந்த வெள்ளிக்கிழமை ஒரு நேரம், ஆனா சொன்ன நேரம், நீ எதை கேட்டாலும் கபூலாயிரும். அவ அந்த நேரத்தை எல்லாம் மறைச்சி வச்சுட்டா. என்ன எல்லாரும் அந்த நேரத்தை துஆ கேட்பாங்களே போய் தேடி, அவங்க நேரத்துக்கு தேடி பிடிக்கும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மூன்று ஹதீஸை ஞாபகப்படுத்தினார். எத்தனை ஹதீஸ்ல? மூன்று ஹதீஸ்ல ஞாபகப்படுத்தினாங்க. இந்த நேரம், இந்த நேரம், மூணு நேரம் சார் அடைஞ்சிடலாம். மூணு நேரம் இருக்கு. இது இமாம் இடையில. அது நேரம் என்ன இருக்குது? இமாம் இருப்பாங்க தெரியுமா? எட்டான போன வந்துட்டு மதி போன இல்லையே. அமைதியாக ஜும்மா கேட்பாங்க. முதலாவது ஹதீஸ். இரண்டாவது ஹதீஸ், இமாம் ரெண்டு குத்துபாவுக்கு இடையில உட்கார்ந்தாரு தெரியுமா? ரெண்டு குத்துபாவுக்கு இடையில உட்கார்ந்த விசேஷ நேரம் துஆ கபூலாய். மூன்றாவது ஹதீஸ் என்ன தெரியுமா? ஜும்ஆவுடைய நாள் அஸ்ருக்கு பிறகு சூரியன் மறையும் வரை. அதனால பள்ளியில பாருங்க, சில நல்லடியார்கள் வெள்ளிக்கிழமை அசர தொழுதுட்டு மக்ரிப் வரை துஆ இருப்பாங்க. கண்டிக்கீங்களா? நான் சில பள்ளிகள்ல பாருங்க, ஏன்னா வெள்ளிக்கிழமை துஆ கபூல். உதாரணமா உங்களுக்கு இந்த வாரம் $5000 சம்பாதிக்கும், உங்களோட உடம்பால கஷ்டப்பட்டு எவ்வளவு தியாகம், நீங்க இந்த நேரத்தை கண்டுபிடிச்சு அல்லாஹ் இடத்துல துஆல ஈடுபடுறீங்க. அல்லாஹ் அந்த அரை மணி துஆ அல்லாஹ் பரக்கத் செஞ்சு அதுதான் பரக்கத். சகோதரர்களே, துஆ கபூல் செய்யப்படக்கூடிய ஒரு நாளாக வெள்ளிக்கிழமை. அதனால இவ்வளவு சிறப்புகள் அடங்கிய ஒரு நாளை சகோதரர்களை வாழ்க்கையில மிஸ் பண்ணிடக்கூடாது. அடுத்ததாக சொல்லிக்கொண்டே போகலாம், 50க்கு மேற்பட்ட சிறப்புகள் இருக்கு. வெள்ளிக்கிழமை வஃபாத்தாயிட்டார். வெள்ளிக்கிழமை அல்லாஹ்விடத்துல மௌத்த கேட்கும். வெள்ளிக்கிழமை ஒருத்தர் மௌத்தாயிட்டார், என்ன நன்மை?
Alicia to the office, please, in Pakistan.
அவர் நல்லடியார், நல்ல முஸ்லிம், தொழுகையாளி, இபாதத்தாளி. வெள்ளிக்கிழமை மௌத்தான சகோதரர்களை பாக்கியம் என்ன தெரியுமா? கபருடைய ஃபித்னா அவருக்கு இருக்காது. கபருடைய ஃபித்னா அவருக்கு இருக்காது. அல்லாஹ் பாதுகாத்துருவான். ஏன்னா நல்லவர்களுக்கு தான் அல்லாஹ் அந்த வெள்ளிக்கிழமை மௌத்தாகிற பாக்கியத்தை அல்லாஹ் கொடுத்தான். சகோதரர்களே, வரலாறுகள் சொல்லுது, முஸ்லீம்கள் ஆட்சி செஞ்சாங்களே ஆட்சியாளர்கள், இவங்களுடைய சக்கராத்துல இவங்களை கபருக்கு வச்ச நேரம் எவ்வளவு பேர் பார்த்திருக்கிறாங்க, அவங்களோட முகம் கருத்தது. கபர்ல வச்சதோட முகம் கருத்துச்சு. கபர்ல வச்சதோட கிபிலா பக்கம் தானே வைப்பாங்க முகத்தை, அது மாறிச்சு. என்ன, முஸ்லிம்களுக்கு அநியாயம் செய்தவர்கள் அல்லாஹ் அந்த நேரம் காட்டினான். சகோதரர்களே, கேட்கும். இவ்வளவு சிறப்புகள் வாழ்ந்த ஒரு நாளை சகோதரர்களே இனிமேலும் நாங்க மிஸ் பண்ணிடக்கூடாது. அல்லாஹ் சூரத்துல் பையினால சொல்றார், இன்னல்லதீன ஆமனூ வஅமிலுஸ் ஸாலிஹாத்.
உலாயிக ஹும் கைருல் பரிய்யா. யாரு ஈமான் கொண்டு நல்லமல் செய்வார்களோ அவர்கள்தான் இந்த பூமியின் சிறந்த படைப்புகள். சிறந்த படைப்பு யார்? பணம் உள்ளவரா, காசு உள்ளவரா? இல்லை, ஈமான் சாலிஹான அமல். அல்லாஹ்வுடைய சர்டிபிகேட் கைருல் பரிய்யா. அடுத்து ஜஸாஉஹும் இன்த ரப்பிஹிம் ஜன்னத்து அத்னின் தஜ்ரி மின் தஹ்திஹல் அன்ஹார். அல்லாஹ் ஜன்னத்து அத்ன் என்ற சொர்க்கத்தை அல்லாஹ் தருவான் இன்ஷா அல்லாஹ். சும்மா கஷ்டப்பட தேவையில்லை. அல்லாஹ்வுக்காக நீங்க $10 கொடுக்குறீங்க, $100 கொடுக்குறீங்க, அல்லாஹ் திருப்பி தராம மௌத்தாக்க மாட்டான் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ்வுடைய வாக்கு இதெல்லாம், குர்ஆனுடைய வாக்கு இதெல்லாம். ஜஸாஉஹும் இன்த ரப்பிஹிம் ஜன்னத்து அத்ன். உங்களுக்கு அல்லாஹ் தர சொர்க்கத்துடைய பேர் என்ன? ஜன்னத்து அத்ன். தஜ்ரி மின் தஹ்திஹல் அன்ஹார். கீழே ஜன்னத்து அத்ன். மூணாவது என்ன தெரியுமா? காலிதீன ஃபீஹா அபதா. என்றென்றும் நிரந்தரமாக அந்த சொர்க்கத்தில். நீங்க ஈமான் சாலிஹான அமல் செய்வதற்கு 10 நாள் சொர்க்கம் பேக்கேஜ், ஒரு மாச சொர்க்கம் இல்லை. காலிதீன ஃபீஹா அபதா. என்றென்றும் நிரந்தரமாக இருப்பீங்க. நாலாவது என்ன தெரியுமா? அல்லாஹ்வும் உங்களை பொருந்திக் கொள்ளுவான், நீங்களும் அல்லாஹ் பொருந்திக் கொள்ளுவான். இந்த நாலு வகையான இன்பமும் கிடைக்கும் சகோதரர்களே. இந்த உயர்ந்த ஒரு தினத்தை இன்ஷா அல்லாஹ் இந்த வாரத்துக்கு பிறகாவது இதை விளங்கி வெள்ளிக்கிழமை வேலைகளுக்கு விடுமுறை கொடுக்கும். வெள்ளிக்கிழமை அந்த நாள பிள்ளைகளுக்கு பழக்குங்க. அது பரக்கத்தான நாள், அது துஆ கபூல் செய்யப்படக்கூடிய ஒரு நாள், அது இபாதத்துக்குரிய நாள், அது தஹஜ்ஜத்துக்குரிய நாள். அந்த நாளுடைய தொழுகையில பள்ளிவாசல்ல வந்து தொழுங்க. ஜும்ஆவுக்கு நேர கால தொடர்ந்து பரக்கத்தை அடையணும். எந்த பிள்ளை அடையணும் சகோதரர்களே. ஒன்று அடையணுமாக இருந்தா இன்னொன்று தியாகம் செய்துதான் அடையும். தியாகம் செய்யாம ஒரு நாளும் ஒன்று அடையலாது. ஆகவே எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உயர்ந்த இந்த வெள்ளிக்கிழமை நாளை சிறப்பாக்கக்கூடிய பாக்கியத்தை யா அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் நசீவாக்குவாயாக. சிறந்த ஜும்ஆக்களையும் குத்பாக்களையும் கேட்கும் பாக்கியத்தை நசீவாக்குவாயாக. யா அல்லாஹ் உயர்ந்த ஜன்னத்து அத்னை எங்களுக்கு வாரிசாக தருவாயாக. அதிலே நிரந்தரமான சந்தோஷமான வாழ்க்கையை தருவாயாக. உலகமெல்லாம் முஸ்லீம்கள் இஸ்லாத்துக்கு எங்கெல்லாம் கஷ்டம் வந்து கொண்டிருக்கிறதோ அனைத்து இடங்களிலும் யா அல்லாஹ் விமோசனங்களை நசீபாக்குவாயாக.
உடைய ரஹ்மத்தையும் பரக்கத்தையும் எங்களுக்கு இறக்குவாயாக. எங்களுடைய கடைசி வார்த்தை லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவோடு உயிர் பிரியும் பாக்கியத்தை நசீபாக்குவாயாக. வ ஆகிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ். அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. اللهم صل على محمد وبارك على محمد. أما بعد.